தலைப்பு செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி, மேலும் ஐந்து மனித எச்சங்கள் மீட்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், மட்டக்களப்பு முன்னாள் ஓஐசி தடுத்து வைத்து விசாரணை. வெலிக்கடை படுகொலை குறித்து விசாரணை வேண்டும், நாடாளுமன்றில் செல்வம் எம்பி வேண்டுகோள். காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தியை தாமதப்படுத்துவது ஏன்? ஸ்ரீதரன் கேள்வி. பாகிஸ்தான் வெள்ளம், பலி எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி நாலு ஆக உயர்வு.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள இரண்டு மனித புதைக்குழிகளிலிருந்தும் புதன்கிழமை ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் வளையல் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களில் இருபது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் பதினெட்டு நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு மனித புதைக்குழிகளிலிருந்தும் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக இருபத்தி ஏழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்றைய தினத்துடன் அறுபத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த மூன்று தினங்களிலும் இருபது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசேட பிரிவு கோட்டை நீதவானிடம் தெரிவித்துள்ளது. வவுணதீவு போலீஸ் அதிகாரிகள் இருவரின் கொலை மற்றும் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பு உள்ளிட்ட உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பாக முக்கியமான தகவல்களை மறைத்தல், விசாரணையில் தவறான கருத்துக்களை தெரிவித்தல், ஆதாரங்களை மறைத்தல் மற்றும் துல்லியமான உண்மைகளை வெளியிடாது ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். முன்னாள் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தற்போது எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தேவைப்பட்டால் அவரை மேலும் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்குமாறு போலீசார் நீதிமன்றத்தில் கோரியிருந்தனர்.
குட்டிமணி, தங்கதுரை உள்ளிட்டோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வெலிக்கடை படுகொலை சம்பவம் தொடர்பில் அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்று டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலையில் கண்கள் பிடுங்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டே தோழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை அறிய முடியாமல் உள்ளது. எனவே கடந்த கால கொலைகள் பற்றி விசாரிக்கும் இந்த அரசு வெலிக்கடை படுகொலை சம்பவம் பற்றியும் விசாரிக்க வேண்டும். ஜே ஆர் ஜெயவர்தன் ஆட்சி காலத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றது என்றும் செல்வம் எம்பி குறிப்பிட்டுள்ளார். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்காக மீள செலுத்தும் அறுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க இந்தியா முன்வந்துள்ள நிலையிலும் இத்துறைமுகத்தை மீள இயக்குவதற்கான சூழலியல் தாக்க மதிப்பாய்வு அறிக்கையும் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள பின்னரும் இத்துறைமுக அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்று இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை நிலையீட் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் இரண்டு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்கவிடம் இவ்வாறு கேள்வி எழுப்பிய ஸ்ரீதரன் எம்பி மேலும் உரையாற்றுகையில், இலங்கையில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களில் ஒன்றான காங்கேசன்துறை துறைமுகம் போருக்கு முற்பட்ட காலத்தில் மிகச் சிறப்பாக இயங்கி வந்துள்ளது. அந்த அடிப்படையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வர்த்தக நோக்கத்திற்காக துறைமுகமாக புனரமைப்பதன் மூலம் இந்தியாவிற்கு, அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவுக்கு வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குமான பொருள் பரிமாற்றம் சார் வர்த்தக நடவடிக்கைகளிலும் சுற்றுலா பயணிகளின் வருகையிலும் அந்நிய செலவாணியை ஈட்டுவதிலும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பது வரையான முப்பது கால யுத்தம் பிற்பட்ட பதினைந்து ஆண்டுகள் என கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அபிவிருத்தியில் பின்தங்கியுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பொருளாதார வளர்ச்சியிலும் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியின் கடைசி பங்காளியுமான வடக்கு மாகாணத்தின் பங்களிப்பை அதிகரிக்கவும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி முக்கியத்துவம் பெறுகின்றது. இத்துறைமுக அபிவிருத்திக்காக அறுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க இந்தியா முன்வந்துள்ளதால் மீள செலுத்தும் தேவையற்ற இந்நிதி உதவி மூலம் மேற்படி துறைமுகத்தை புனரமைத்து மீள ஆரம்பிக்க முடியும் என்ற நிலையில் இத்துறைமுகத்தை மீள இயக்குவதற்கான சூழலியல் தாக்க மதிப்பாய்வு அறிக்கையும் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் இத்துறைமுக அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன? இலங்கையின் வரலாற்றில் இத்துறைமுகம் கொண்டிருந்த பொருளாதார பங்களிப்பு இப்பொழுது இல்லாமல் உள்ளது. இதனை மேம்படுத்த சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரித்தல் மற்றும் உற்பத்தி பொருட்களின் ஏற்றுமதி இறக்குமதி மூலமான அந்நிய செலவாணியை ஈட்டும் திட்டங்கள் எவையேனும் அரசிடம் உள்ளதா? இந்த துறைமுகத்தை பொறுப்பெடுக்க முன்வந்துள்ள நிலையில் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு காலம் தாழ்த்தப்படுவது ஏன்? இத்துறைமுக அபிவிருத்தியுடன் தொடர்புடைய சூழலியல் தாக்கங்கள் குறித்து இறுதி செய்வதில் தொடர்புடைய திணைக்களங்களின் கால இழுத்தடிப்புகள் காரணமாக உள்ளனவா? காங்கேசன்துறை துறைமுகத்தின் புனரமைப்பு பணிகள் எப்போது ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்படும் என கேள்விகளை எழுப்பினார்.
பாகிஸ்தான் நாட்டை புரட்டியெடுத்த அடைமழையால் மற்றும் வெள்ளத்தால் பலியானோரது எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி நான்காக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டின் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் பருவமழை தீவிரமடைந்து அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள நீர்நிலைகள் பெருமளவில் நிரம்பி பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதில் பஞ்சாப் மாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டில் வெள்ளத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரித்து வரும் சூழலில் கடந்த ஜூன் மாதத்தின் இறுதியிலிருந்து சுமார் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் பலியாகியுள்ளதாக பாகிஸ்தான் பேரிடர் மேலாண்மை துறை நேற்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் அதிகமான பாதிப்புகளை சந்தித்த பஞ்சாப் மாகாணத்தில் தற்போது வரை நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் பலியானதுடன் நானூற்றி எழுபதிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் அம்மாகாணத்தில் ஜூலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. துருக்கி நாட்டில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகளுக்கு இடையில் மூன்றாம் சுற்று அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வருகின்றது. இந்த போரில் இருதரப்பும் ஏராளமான உயிர் மற்றும் பொருள் சேதங்களை சந்தித்துள்ளன. இந்நிலையில் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் போரை நிறுத்த ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளின் முக்கிய அதிகாரிகள் துருக்கியின் இஸ்தான்புல் நகரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். இந்த பேச்சுவார்த்தைகளின் மூன்றாம் சுற்று நேற்று மாலை ஆரம்பமாகுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தைக்கு மாஸ்கோவிலிருந்து வருகை தரும் குழுவுக்கு ரஷ்ய அதிபரின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்குகிறார். இதேபோல் உக்ரைன் நாட்டு குழுவுக்கு அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் ஸ்ரூடோம் உமெரோவ் தலைமை தாங்குகிறார். கடந்த மே மாதம் பதினாறாம் திகதி மற்றும் ஜூன் இரண்டாம் திகதிகளில் இரு நாட்டு அதிகாரிகள் மேற்கொண்ட அமைதி பேச்சுவார்த்தைகளின் மூலம் இருதரப்பும் தாங்கள் சிறைப்பிடித்த பிணை கைதிகளை விடுவித்தனர். முன்னதாக உடனடியாக இருதரப்புக்கும் இடையில் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என போப் பதினான்காம் லியோ உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர மத்தியஸ்தம் செய்ய தயார் என அறிவித்த போப் பதினான்காம் லியோ ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் வத்திக்கான் நகரத்திற்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இலங்கையில் தமிழருக்கு எதிரான கருப்பு ஜூலை கலவரங்கள் இரண்டாம் நாளாக தொடர்ந்தது. ஈழப்போரின் தொடக்கமாக இது கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கொழும்பு தெஹிவளையில் அலுத்கமை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் ஒன்றில் இரு குண்டுகள் வெடித்ததில் எழுபது பேர் கொல்லப்பட்டனர், முன்னூறு பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்று கட்டுநாயக்கா விமானப்படை தள தாக்குதல். கொழும்பில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்டதில் பல விமானங்கள் அழிக்கப்பட்டன.
ரெண்டாயிரத்தி ஏழு லிபியாவில் நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு எச்ஐவி கிருமிகளை பரப்பியதாக எழுந்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து பல்கேரிய தாதிகளையும் பாலஸ்தீன மருத்துவர் ஒருவரையும் லிபிய அரசு விடுதலை செய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.